சரித்திரத்தில் இன்று, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இதே நாள் நவம்பர் நாலாம் தேதி the tomb of Egyptian pharaoh Tutankhamun, கல்லறைன்னு சொல்லுவாங்க. இஜிப்சியனுடைய கிங் டுட்டன்காமுடைய கல்லறையை யார் கண்டுபிடிச்சாருன்னா பிரிட்டிஷுடைய ஆர்கியாலஜிஸ்ட் யாரு, ஹோவர்ட் கார்ட்டர். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு இதே நாள் நவம்பர் நாலாம் தேதி கண்டுபிடிச்சிருக்கிறார். கருப்பி இந்த நேம் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. Because Pariyerum Perumal அந்த படத்தில் பர்ஃபார்ம் பண்ண அந்த பெட், அந்த டாகுடைய நேம். ஸோ அது வந்து நம்மளுடைய நாட்டு நாய். ஸோ அந்த டா அந்த டாக் வந்து அந்த படத்தில் ஒரு சமூகத்தினர் ஏதோ ஒரு வெறுப்பின் மூலமாக ஒரு ரயில்வே தண்டவாளத்தில் வந்து அந்த நாயை கட்டி போட்டுருவாங்க. அது வந்து இறந்துடும் அதில் ஆக்சிடெண்ட்டில். ஸோ அது வந்து ரொம்ப மனவேதனையான சீன் அது. பட் என்ன ஆகி போச்சுன்னா அது வந்து ரியல் லைஃப் ஆன் ஸ்க்ரீனுக்காக பண்ணது அந்த டாக், அந்த இது பர்ஃபார்ம் பண்ணது இதெல்லாம். பட் ரியல் லைஃப்லேயும் அந்த கருப்பிங்கிற டாகுக்கு வந்து இந்த தீபாவளி பண்டிகையில் வந்து இந்த ஃபயர் கிராக்ஸ் வெடி வெடிப்பின் மூலமாக ஒரு துரதிருஷ்ட சம்பவம் நடந்திருக்கு. உங்கள் நம்ம எல்லாருமே நம்மளுடைய சுற்று வட்டாரத்தில் பார்ப்போம், இந்த தீபாவளி அன்னைக்கு ஃபயர் கிராக்கர் செலப்ரேஷன் நம்ம வெடி வெடித்து தான் கொண்டாடிட்டு இருப்போம். அப்போ நம்ம தெருவுலையும் சரி பக்கத்து தெருவுலேருந்து எந்த எல்லா நான் அங்கங்கே ஸ்ட்ரீட் டாக்ஸ் வந்து இங்கே அங்கே இங்கே அங்கேன்னு பயத்தில் ஓடிட்டுருக்கும். பட் அதே இதுதான் கருப்பியை வந்து வீட்டில் பெட்ட செல்லன் பிராணியாக தான் இருந்தாலும் சரியாக கட்டி போடல போல இருக்கு. வெடி சத்தத்தால் கருப்பி பயத்தில் வந்து செயினை எடுத்துக்கிட்டு ஓடி இருக்கு. அந்த வழியாக மெயின் ரோட்டில் வந்த பஸ்ஸு வந்து அடித்து கருப்பி இறந்துருச்சு. எங்கன்னா அவங்க ஊரான புளியங்குளம், திருநெல்வே திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற புளியங்குளத்தில் கருப்பி வந்து பஸ் ஆக்சிடெண்ட்டில் இறந்துருச்சு. Because of fire crackers celebration, Deepavali வெடி வெடித்து நம்ம கொண்டாடினதுனால. உடனே இதுக்கு என்ன சொல்கிறாருன்னா ப்ளூ கிராஸ் ஸ்டாஃப், அதாவது சின்னி கிருஷ்ணா ப்ளூ கிராஸுடைய ஸ்டாஃப், அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஐயா கருப்பிங்கிறது வந்து ஒரு ஃபெமிலியர் ஃபேமஸ் டாகுங்கிறனால உடனே news வந்து மக்கள்கிட்ட போகுது. ஆனால் வருஷ வருஷம் இந்த தீபாவளி ஃபயர் கிராக்கர்ஸ் செலப்ரேஷனால் நூற்றுக்கும் மேற்பட்ட செல்லப்பிராணி, அதாவது நாய் நாய் அதாவது பெட்ஸு எல்லாமே ஸ்ட்ரே டாக்ஸு கேட் இவங்கெல்லாம் வந்து வீட்டை விட்டு காணாமல் போயிடுறாங்க, இல்லாட்டி வந்து இறந்து போயிடுறாங்க. ஸோ இது வந்து யோசிக்க வேண்டிய விஷயம். பட் இதுக்கு நம்ம என்ன பண்ணுறது, தீபாவளினா வெடித்து தான் கொண்டாடுவோம். சே நாம தான் அவங்கவுங்க அவங்க ஸ்ட்ரீட் டாக்ஸையும் அவங்களுடைய பெட்ஸையும் சேஃபாக வச்சுக்கணும். இது தவிர வேறு என்ன தீர்வுன்னு எனக்கு தெரியல. ஸ்போர்ட்ஸ் news ரொம்ப ரொம்ப bad phase of our Indian cricket team. இப்படி நம்ம எப்பயுமே தோத்ததே கிடையாது. அதாவது ஒரு டோட்டல் சீரீஸே வந்து அப்படியே வாஷ் அவுட் ஆகிறது வந்து எப்பயுமே நடந்ததில்லை, அதுவும் ஹோம் கிரவுண்டில். ஸோ நம்ம வந்து பட் நியூசிலாண்டுக்கு வந்து நம்மளுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுகள் எல்லாத்தையும் சொல்லிக்கிறோம். ரொம்ப சூப்பராக விளாண்டாங்க. அவங்களுக்கும் ஸ்பின் பவுலர் இருந்தாங்க, அஜாஸ் பட்டேல், அப்புறம் சாண்ட்னர், இந்த மாதிரிலாம். நம்ம இதுலேயும் தான் இருந்தாங்க, வாஷிங்டன் சுந்தர், அஸ்வின், இந்த மாதிரி ஜடேஜா இவங்களுக்கும் தான் விக்கெட் விழுந்துச்சு. பட் பிச்சை கணிக்கவே முடியலை. ஸோ த்ரீ ஜீரோன்னு நியூசிலாந்துக்கிட்டே டெஸ்ட்டில் நம்ம டோட்டலாக வாஷ் அவுட் ஆகிட்டோம். பட் பார்ப்போம், கௌதம் கம்பீரை வந்து கோச்சாக போட்டதுக்கப்புறம் தான் இப்படி ஆகிப்போச்சு. இல்லை சீனியர் பிளேயர்ஸ் யாருமே சரியாக விளையாட மாட்டுறாங்களா? நிறைய ரீசன்ஸ் சொல்கிறாங்க. எல்லாமே வந்து ஃபியூச்சரில் ப்ராப்பராக டெசிஷன் எடுப்பாங்கன்னு நினைக்கிறோம். அண்ட் அதர் சைடில் வந்து இன்றைக்கி வந்து Pakistan versus Australia one day matches வந்து ஸ்டார்ட் ஆகுது. காலையில் பார்த்துட்டு இருந்தேன், பாகிஸ்தான் பேட்டிங்கில் இருந்து அடுத்து ஆஸ்திரேலியா சேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் வந்து West Indies versus England. So England வந்து ஆல்ரெடி வந்து வெஸ்ட் இண்டீஸ் ஒரு ஒன் டே ஜெயிச்சிருந்தாங்க. செகண்ட் ஒன் டே வந்து இங்கிலாந்து ஜெயிச்சிட்டாங்க. இப்போ தேர்ட் ஒன் டே வந்து யார் ஜெயிப்பாங்கிறது depends on. So this is what the sports news. Okay, United States presidential எலெக்ஷனுடைய போல் நாளைக்கு நவம்பர் ஃபிஃப்த்து வந்து நடக்க போகுது. இருபத்தி அஞ்சு கோடி பேர்கிட்ட வந்து ஓட்டு போடலாம். அதில் ஆல்ரெடி ஏழு கோடி பேர் வந்து தபால் ஓட்டு, அந்த ஓட்டு, இந்த ஓட்டுன்னுலாம் போட்டு முடிச்சிட்டாங்க. ஸோ நாளைக்கு வந்து மும்முரமாக அந்த போல் நடக்கும். இப்போ இதுக்குரிய சர்வே எல்லாமே எடுத்து இது வந்து ப்ளூ ஸ்டேட்ஸு, இது ரெட் ஸ்டேட்ஸு அப்படின்லாம். நான் ப்ளூ வந்து டெமோக்ராட்டிக் கமலா ஹாரிஸுடைய ஸ்டேட்ஸு, ரெட் வந்து ரிப்பப்ளிக் நம்மளுடைய டொனால்ட் ட்ரம்ப்புடைய ஸ்டேட்ஸ். ஸோ அந்த மேப்பை பார்த்தாவே தெரிஞ்சிடும், இதெல்லாம் இந்த இடத்துல இவங்க வந்து அதிகப்பன்மையாக வின் பண்ணுவாங்க அப்படி இப்படின்லாம் இருக்கும். பட் இந்த ஐம்பது ஸ்டேட்டில் ஒரு ஏழு ஸ்டேட் இருக்கு. அவன் யாருன்னா வந்து பேட்டில் கிரவுண்ட் ஸ்டேட்ஸ். அந்த ஸ்டேட்ஸ் என்னெல்லாம் வந்து Nevada, North Carolina, Wisconsin, Arizona, Michigan, Georgia and Pennsylvania. இந்த ஏழு ஸ்டேட் வந்து பேட்டில் கிரவுண்ட் ஸ்டேட். இதில் வந்து க்ளோஸ் ரேஸாக போகும். இவர் ஜெயிப்பாரா அவங்க ஜெயிப்பாருன்னு யாராலுமே கணிக்கவே முடியாது. கடைசியாக போல் முடிஞ்சு எலெக்ஷன் முடிஞ்ச ரிசல்ட் வந்தால் தான் தெரியும். ஸோ அந்த இதில் வந்து மூணு ஸ்டேட்டில் வந்து கமலா ஹாரிஸ் வந்து லீடிங்கில் இருக்காங்களாம். ஸோ அவங்க ஒருவேளை வந்து ஜெயிச்சிருவாங்க பிரசிடென்ஷியல். இது வரைக்கும் ட்ரம்ப் தான் ஜெயிப்பாருன்னு எல்லாரும் வந்து வியூவிச்சுட்டு இருக்கப்ப இப்போ இந்த மூணு ஸ்டேட்டுடைய வந்து இந்த சர்வே ரிசல்ட் மூலமாக இவங்க வந்துருவாங்களோ அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அது எந்த ஸ்டேட்னா நிவாடா, நார்த் கரோலினா, விஸ்கான்சின். இந்த மூணு ஸ்டேட்டில் வந்து கமலா ஹாரிஸுடைய கை ஓங்கி நிற்கிறது, டெமோக்ராட்டிக் கமலா ஹாரிஸ். ஸோ நம்மளுடைய ரிப்பப்ளிக் டொனால்ட் ட்ரம்ப் அவர் வந்து அரிசோனா ஸ்டேட்டில் வந்து பயங்கர லீடிங்கில் இருக்கிறாரு. பட் மிச்சிகன், ஜார்ஜியா, பென்சில்வேனியா இந்த மூணு ஸ்டேட்லேயும் வந்து பயங்கர டைட் க்ளோஸ் ரேஸ் பயங்கர போயிட்டுருக்கான். இவங்களும் அவங்களான்னு சொல்லவே முடியல. But whatever it is, நாளைக்கு போல் முடிஞ்சோன்னா எல்லாமே சீ கூடிய சீக்கிரம் தெரிய வந்துடும். பட் ட்ரம்ப் வந்து என்ன சொல்கிறாருன்னா கடைசி நேரத்தில் வந்து இந்த உலக நாடுகள் எல்லாமே எங்களுடைய கண்ட்ரி அமெரிக்காவை ஒரு குப்பை கார்பேஜ் டின் மாதிரி குப்பை கிடங்கு மாதிரி யூஸ் பண்ணுறீங்க. உங்கள் நாட்டில் உங்களுக்கு தேவையில்லாத மக்களை ஒரு குப்பை மாதிரி கொண்டு வந்து எங்கள் நாட்டில் குவிச்சிட்டு போயிடுறீங்க. ஸோ எங்கள் நாடு என்ன குப்பை தொட்டியா அப்படி இப்படின்னு அவர் சொல்கிறதுலேயும் ஒரு வாஸ்தவமானது தான் இருக்குது. இப்போ நம்மளே நம்ம தமிழ்நாட்டில் இந்த வடநாட்டுக்காரங்கள்லாம் உள்ளே வரும்போது நம்ம என்னடா இது இஷ்டத்துக்கு வந்து இறங்குறீங்க, நாங்கள் வாழ்கிற இடத்துல நீங்கள் என்னடா வந்து. ஸோ அவங்களுக்கு இப்போ இருக்குது, நமக்கு வந்தால் ரத்தம், அவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னிங்கிற கணக்கா. ஸோ ட்ரம்ப் சொல்கிறதுலேயும் ஒரு நியாயம் இருக்குது. ஸோ டே உலக நாடுகள்னா அவங்கவுங்க அவங்க நாட்டிலேருந்து உழைச்சி சந்தோஷமாக அவங்க குடும்ப நண்பர்களோடு இருங்க. இப்படி மற்ற நாட்டில் போயிட்டு குப்பை கிடங்கா போய் இருக்காதீங்க. அது வந்து ட்ரம்ப் சொல்கிற மாதிரி சொல்கிறோம். ஓகே, த்ரிஷா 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 த்ரிஷாங்கிற பேர் இது நம்ம நம்ம தமிழ் நடிகை த்ரிஷா வந்து எப்பயுமே எல்லா இடத்துலையுமே இருக்கிறாங்க. இப்போ அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னா நியூயார்க் டைம்ஸில் வந்து இந்த குறுக்கெழுத்து போட்டி கிராஸ் வேர்ட்ஸ் இந்த மாதிரி அந்த இதில் வந்து நம்மளுடைய த்ரிஷாவுடைய பேர் வந்திருக்கு. அவங்க என்னன்னு சொல்லியிருந்திருக்கிறாங்கன்னா இங்கே சவுத் இந்தியன் ஆக்ட்ரஸ் அப்படின்னு போட்டு டேஷ் போட்டுட்டு அடுத்து வந்து கிருஷ்ணன் அப்படின்னு போட்டிருக்காங்க. உடனே அங்கே ஒருத்தர் யாரோ ஒரு இந்தியர் வந்து கழிவறையில் உட்கார்ந்து இந்த க குறுக்கெழுத்து இதை வந்து அப்படியே போட்டுகிட்டே இருக்கிறப்ப, ஏ என்னடா இது எங்கள் ஏரியா நடிகை பேரை போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாவில் போட்டு த்ரிஷாவையும் வந்து டேக் பண்ணி விட்டார். த்ரிஷாவுக்கு ஒரே சந்தோஷம், ஏ நான் வர்றேன் நியூயார்க் வரைக்கும் போயிட்டேன்டா அப்படி இப்படின்னு. பட் த்ரிஷா வந்து எல்லா இடத்துலையுமே இருக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி சொல்கிறது, கூவத்தூர் கான்ட்ரவர்ஷியல்லையும் த்ரிஷா இருக்கிறாங்க, சுச்சி லீக்ஸ்லேயும் த்ரிஷா இருக்கிறாங்க, மன்சூர் அலிகான் கூட பிரச்சனைனா அங்கேயும் த்ரிஷா இருக்கிறாங்க, விஜயுடைய படங்கள் எல்லாத்துலேயும் த்ரிஷா இருக்கிறாங்க. இப்போ நியூயார்க் டைம்ஸ் குறுக்கெழுத்து போட்டிலையும் நம்ம த்ரிஷா இருக்கிறாங்க. ஸோ த்ரிஷாவுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். Trisha Krishnan South Indian actor. Crime, இது வந்து கொஞ்சம் மனசாட்சியே இல்லாத crime மாதிரி இருக்குது. இது என்னங்கிறத பார்ப்போம். நித்யான்னு ஒரு பெண், அவங்களுக்கு வந்து இருபத்தெட்டு வயது, அவங்களுக்கு க திருமணம் ஆகிருக்கு. அவங்க கணவரோட அவங்களுக்கு ஒரு கருத்து வேறுபாடு, அவங்களுக்கு ஒரு குழந்தையும் இருக்குது. அந்த கருத்து வேறுபாடால் இவங்க அவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்து இதில் இருந்திருக்கிறாங்க. எங்கே? ஈரோடுங்கிற ஒரு இடத்துல. ஈரோட்டில் வந்த இடத்துல ஒரு இருபத்தெட்டு வயதுள்ள ஒரு இளைஞன் சந்தோஷ்குமார் அப்படிங்கிறவர் கூட வந்து ஒரு தொடர்பு ஏற்படுது. ஸோ அவங்களோட சேர்ந்து ஒரு ரெண்டு வருஷமாக ஒன்றா தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இவங்க இவங்களுக்குள்ளே இருந்த அந்த தொடர்பால் வந்து இவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. பட் சந்தோஷ்குமார் வந்து இன்னும் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கல. ஸோ அதனால் வந்து இந்த குழந்தை நமக்கு வேணாம், இந்த குழந்தைய வந்து வேணா ஒரு நல்ல இதுக்கு வந்து வித்துறலாம், இந்த குழந்தை வேணும்னு கேட்குறவங்களுக்கு வித்துடலாம் அப்படின்னு வந்து ஐடியா கொடுக்குறாரு. பட் இது வந்து நித்யாவுக்கு வந்து உடன்பாடு இல்லை. உடனே இந்த மாதிரி வந்து இந்த பிறந்த இன்ஃபேண்ட் இந்த குழந்தைங்களை வந்து சேல் பண்ணுறதுக்குன்னே ஒரு கேங்லாம் இருக்கிறாங்களாம், அந்தந்த மாவட்டத்திலே இருக்கிறாங்களாம். இதெல்லாம் வந்து கைண்ட் ஆஃப் ஒரு டிஃப்ரெண்ட்டான க்ரைமாக தான் இருக்குது. பட் அவங்க எப்படி விற்கிறாங்கன்னு பாருங்கள். ஸோ நான்கு பெண்கள் அந்த ஈரோட்லேயே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பகுதியில் இருக்கிற பெண்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா செல்வி, ராதா, ரேவதி, சித்திகா பானு. என்னடா இது ரேவதி ராதா எல்லாம் பழைய சினிமா நடிகை, தமிழ் சினிமா நடிகை பேர் மாதிரி இருக்குது. பட் இந்த நாலு பெண்கள் செல்வி, ராதா, ரேவதி, சித்திகா பானு, இந்த நாலு பெண்களும் வந்து இதுக்கு மீடியேட்டர் மாதிரி வேலை பார்க்குறாங்க. ஸோ கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற ஒரு தம்பதியினர் வந்து எங்களுக்கு குழந்தை வேணும், ஒரு பச்சிளம் குழந்தை வேணும் அப்படின்னு கேட்கவே சந்தோஷ்குமார் வந்து எனக்கு என் குழந்தைய விற்கணும்னு சொல்லவே இந்த மீடியேட்டர் செல்வி, ராதா, ரேவதி, சித்திகா பானு இந்த நாலு பேரும் இந்த குழந்தைய அந்த குழந்தையுடைய தாய் நித்யாவுடைய உடன்பாடு இல்லாமலே அவ ஃபோர்ஸ் பண்ணி அந்த குழந்தைய அந்த கன்னியாகுமரி தம்பதிக்கு வந்து நாலரை லட்சம் ரூபாய்க்கு விற்றுருக்காங்க.
நாலரை லட்ச ரூபா பெண் அந்த பணத்தை வாங்கிய அந்த பெண் செல்விங்கிற அந்த மீடியேட் நாலு மீடியேட்டரில் அந்த செல்வி அவங்களுக்குரிய பணம் ஒன்றரை லட்ச ரூபாவை எடுத்துக்கிட்டு மூணு லட்சத்தை சந்தோஷ்குமார் கிட்ட கொடுத்துருக்காங்க. பட் குழந்தைய பார்க்க முடியாமல் தவிச்ச தாய் எப்படி தான் இருந்தால் அவங்களுக்கு மன கஷ்டமாக இருக்கும்ல. நித்யாவுக்கு வந்து ரொம்பவே மன உளைச்சல் ஏற்பட்டு சண்டை போட்டிருக்காங்க சந்தோஷ்குமார் கிட்ட. சந்தோஷ்குமார் ரொம்ப கோச்சிக்கிட்டு வெளியில் போயிருக்காரு. அந்த கா நேரத்தில் வந்து குழந்தைகள் நல அமைப்பு இது இருக்குங்கள நம்மளுடைய அந்த மாவட்டத்தில் ஈரோட்டில், அங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணோடனே வந்து இப்போ போலீஸ் இந்த நாலு பெண்களையும் பிடிச்சி சிறை போ போட்டிருக்காங்க. அண்ட் ஆல்சோ நித்யா அண்ட் சந்தோஷ்குமாரும் எல்லாருமே கைண்ட் ஆஃப் அக்யூஸ்டு தான். நித்யாவும் கைண்ட் ஆஃப் ஒரு அக்யூஸ்டு தான். அண்ட் ஆல்சோ க கன்னியாகுமரி தம்பதியினர்கிட்டருந்தும் அந்த குழந்தைய வந்து திரும்ப பெறுறதுக்கு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. சரி, நிறைய பேர் குழந்தை இல்லைன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சில பேர் குழந்தைய பெற்று அதை விலைக்கு விற்றுட்டு இருக்கிறாங்க. என்னென்ன நடக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நடக்குது ஊரில். அவன் அவனுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை, போய் தொலைங்கடா. crime, சைபர் crime. இது வந்து என்னென்னா online stock trading deep fake video பார்த்து ஏமாந்த ஒரு ஸ்டோரி. அது யாரை பார்த்து டீப் ஃபேக் வீடியோ யாரை பார்த்து வந்திருக்குன்னா, இது கோ ஃபவுண்டர் ஆஃப் இன்ஃபோசிஸ் எல்லாருக்கும் தெரியும், என்ஆர் நாராயணமூர்த்தி. அண்ட் ஆல்சோ ரிலையன்ஸுடைய சேர்மேன் அவர் முகேஷ் அம்பானி. இவங்களுடைய டீப் ஃபேக் வீடியோவில் வந்து invest your money and get double of money அப்படி இப்படின்னு வந்து நிறைய டீப் ஃபேக் வீடியோஸ் வந்ததை பார்த்து ஏமாந்துருக்காங்க. யார் என்னங்கிறத பார்ப்போம். பெங்களூரில் வீணான்னு ஒருத்தவங்க, அவங்களுக்கு வந்து fifty seven years old senior அவங்க. பட் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ஃபேஸ்புக் பார்த்துட்டு இருக்கிறப்ப ஒரு நாராயணமூர்த்தி, அது இன்ஃபியுடைய கோஃபவுண்டர் நாராயணமூர்த்தியுடைய ஒரு டீப் ஃபேக் வீடியோ வந்திருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எஃப்எக்ஸ் ரோட் பிளாட்ஃபார்ம்னு ஒன்று இருக்குது, அதில் மணியை வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், you will get டபுளாக வந்து உங்களுக்கு மணி திரும்ப வரும் அப்படின்னோடனே அவங்க சரின்னு இது உண்மையா என்ன ஏதுன்னு டவுட்டில் இருக்கிறப்ப info at F X road dot com அதில் இருந்து டெலிகிராம் மூலமாக வந்து ஒரு ஆன்லைன் காலே வந்து வந்திருக்கு. அந்த காலை அட்டன் பண்ணியிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்காங்க, உடனே இந்த இதில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னோடனே ஒன் பாயிண்ட் ஃபோர் லேக்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க ஸ்டாக் மார்க்கெட்டில், அதாவது ஆன்லைன் ஸ்டாக் ட்ரேடிங் அந்த இதில். அவங்களுக்கு இமிடியேட்டாகவே உடனே வந்து ப்ராஃபிட் வந்து eight thousand three sixty three அதோட பணம் ரிட்டர்ன் வந்திருக்கு. உடனே அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்திருக்கு, ஓகே இதில் இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு மணி நிறையா வரும்னு சொல்லிட்டு இமிடியேட்டாக six point seven lakhs invest பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு ரிட்டர்ன் ப்ராஃபிட் எதுவுமே வரவே இல்லை. அப்போ அதே நேரத்தில் வந்து இவங்க இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு ஆடு பார்த்துருக்குறாங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு. அதில் ஒரு ஃப்ராட்ஸ்டர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, டெலகிராமில் அவங்க அவர் தான் ஃபோன் பண்ணி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த மாதிரி ஏஎஸ்ஓஎஸ்ன்னு வந்து ஒரு ரீட்டைலர் வந்து யூகேல இருக்குது, அதுக்கு நீங்கள் ஜஸ்ட் ரிவ்யூ பண்ணிங்கனாவே உங்களுக்கு பணம் வரும் அப்படின்னோடனே இவங்க வந்து ரிவ்யூ பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு கொஞ்சம் அமௌண்ட்லாம் வந்திருக்கு, செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் இந்த மாதிரி இதெல்லாம். உடனே அங்கே இருந்து அவங்க ஃபோன் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் இன்னும் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய பணம் வரும் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க வந்து உடனே வந்து ஒரு ஒன் லேக் அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ உடனே அவங்களுக்கு அந்த பதிலுக்கு வந்து ஒரு ப்ராஃபிட்டோட வந்திருக்கு. திரும்ப இவங்க ரொம்ப பேராசை கிரீடி என்ன பட்டாங்களோ என்னன்னு தெரியாது, ஃபிஃப்டி சிக்ஸ் லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க ஃப்ரம் டி டிஃப்ரெண்ட் பேங்க் அக்கௌண்ட்ஸ்லேருந்து நிறைய சின்ன சின்ன அமௌண்ட்டாக. ஸோ இவங்க ரிட்டர்ன் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறப்ப அவங்க வந்து ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் ருபீஸ் அவங்களுக்கு ரிட்டர்ன் வந்திருக்கு. மீ நான் இன்வெஸ்ட் பண்ணது வந்து ஃபிஃப்டி சிக்ஸ் லேக்ஸுங்க, என்னங்க ரிட்டர்ன் இவ்வளோ தான் வருது அப்படின்னு அவங்க டவுட் பண்ணிட்டு இருக்கிறப்ப அவங்க சொல்லியிருக்கிறாங்க, உங்களுக்கு இந்த டேக்ஸு அப்புறமா வந்து ப்ராசஸிங் ஃபீ இந்த இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் ப்ராப்பராக பே பண்ணிங்கன்னா you can collect your money back அப்படின்னு சொன்ன உடனே இது என்ன புதுசாக இருக்குன்னா அதுக்கப்புறமா வந்து அவங்ககிட்ட இருந்து இவங்களுக்கு கான்டாக்டே இல்லாமல் போயிருச்சான். ஸோ இவங்க வந்து ஆல்ரெடி ஒரு டென் லேக்ஸ், அதுக்கப்புறமா ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ் லேக்ஸ் அப்படி இப்படின்னு ஒரு சிக்ஸ்டி செவன் லேக்ஸ் வந்து லா ஐ மீன் she lost. அது யாராலனா deep fake video of Mukesh Ambani and also deep fake video of Narayana Murthy. சரி, இவங்க தான் இந்த பக்கம் ஏமாந்தாங்கன்னா அதே பெங்களூருவை சார்ந்த அசோக் குமார் டிஎஸ் அப்படிங்கிறவர் வந்து ஒரு ரிட்டையர்டு ஆர்மி ஆஃபீஸர் போல இருக்கு. அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவரும் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் கிட்ட. அவரும் அதை அந்த சைபர் கிரைமில் வந்து இழந்திருக்கிறார். ஸோ இந்த மாதிரி ஃப்ராட்ஸ்டர்ஸ் கிட்ட மாட்டாதீங்க. ஆன்லைனில் ஆயிடணும் எப்படி இதெல்லாம் நடக்குது அண்ணா, எவ்வளோ அவ்வளோ ஈஸியாக வந்து ஒருத்தரை நம்பி அதுவும் இவ்வளோ லட்சக்கணக்கில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னு தெரில. ஸோ எல்லாருமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. இந்த ஆன்லைன் ஸ்டாக் ட்ரேடிங் டீப் ஃபேக்காக இருக்கட்டும், இல்லை இந்த ஸ்டாக் மார்க்கெட் ஃப்ராட்ஸ்டாக இருக்கட்டும், சைபர் கிரைம் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. இது பிக்கஸ்ட் க்ரைமாக இருக்குது இதெல்லாம். ஜட்டி கொள்ளையர்கள் கேட்குறதுக்கே கொஞ்சம் ஃபன்னியாக இருக்குதுல்ல. ஆமாங்க, இன்னர் வேரை மட்டும், அதுவும் லோயர் பாடி இன்னர் வேரை மட்டும் போட்டுட்டு வந்து திருட்டு போகிறாங்க. தீபாவளியை முன்னிட்டு எல்லாருமே வந்து அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போகிறாங்க, இல்லாட்டி வந்து ஃபெஸ்டிவல் என்ஜாய் பண்ணுறதுக்காக சம் டூரிஸ்ட் பிளேஸ்லாம் விசிட் பண்ணுறாங்க. இதெல்லாம் நடக்குது. இதை லோக்கலில் இருக்கிற பீப்புளோ இல்லாட்டி இப்போ யார் வந்து ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஜென்ரலாகவே இவனுங்க எல்லாருமே வந்து ஆன்லைனில் இந்த ஐ மீன் இந்த social மீடியாலே வந்து நான் I am here அங்கே அங்கே அங்கேன்னு நீங்கள் அது விளம்பரப்படுத்துறது மூலமாகவே you are not in your ஹோம்னு வந்து உங்கள் ஈ வீட்டை ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணி அழகாக வந்து திருட்டு போகிற வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. இது என்ன ஆயிடுச்சுன்னா, கோயம்புத்தூரில் வந்து ஒரு அஞ்சு வீட்டில் வந்து ஒரே ஏரியாவில் அஞ்சு வீட்டில் வந்து நிறைய திருட்டு நடந்திருக்கு. அப்போ இது எப்படி கண்டுபிடிக்க என்னன்னு தெரியல. இப்போ இந்த அஞ்சு பேரில் ஒருத்தர் வந்து அனந்தராமன் ஒருத்தர், அவர் வந்து ஒரு லைக் என்ன இது கட்டுமான தொழிலாளி. ஸோ அவர் என்ன பண்ணியிருக்காரு, பெங்களூருக்கு அவர் குடும்பத்தோடு போயிருக்காரு. ஆனால் அவர் வந்து இங்கே அவர் வீட்டுக்கிட்ட சிசிடிவி வச்சுருக்காரு, அதை அவர் மொபைலில் வந்து வச்சுருக்காரு, எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். திடீர்னு பார்த்தா அவர் மொபைலில் வந்து ஒரு லிங்க் வந்திருக்கு, இந்த மாதிரி வந்து யாரோ அந்த இடத்த கிராஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே அவர் அந்த வீடியோவை எடுத்து பார்த்தா அதில் இவர் வீட்டுக்குள்ளே கேட்டு வழியாக உள்ளே குதிச்சு, அதாவது யாருமே வந்து ட்ரெஸ்ஸு போடல, ஒன்லி ஜட்டி மட்டும்தான் போட்டிருக்காங்க. அதனால தான் அவங்க பேர் வந்து ஜட்டி கொள்ளையர்கள். ஸோ அஞ்சு பேர் வெறும் ஜட்டியோட உள்ளே வந்து முப்பத்தஞ்சு பவுன் சவரன் நகையையும் அப்புறம் கொஞ்சம் ரொக்க பணத்தையும் எடுத்துகிட்டு போயிருக்காங்கிறது தெரிய வந்திருக்கு. ஆனால் இவங்க யாருன்னு இன்னும் வந்து கோவை காவல்துறையினரால் கண்டுபிடிக்க முடியல. ஸோ கூடிய விரைவிலே வந்து இந்த ஜட்டி கொள்ளையர்கள் பிடிபடுவார்கள் நம்புகிறோம். இதுவும் ஒரு வடிவேல் ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி இது என்னடா நூதன திருட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
POCSO, protection of children from sexual offence. இந்த சட்டம், இந்த குற்றச்சட்டம் வந்து யார் மேலே பாஞ்சிருக்கிற பாஞ்சிருக்குங்கிறத நம்ம பார்த்துருவோம். ப சரி, இப்போதைக்கு இந்த கதையில் வந்து ஒவ்வொரு பேப்பரில் ஒவ்வொன்று சொல்கிறாங்க. பட் மொத ஒரு விதவை அம்மா, அவங்களுக்கு வந்து ரெண்டு பிள்ளைகள். அது ஒரு பையன் இருக்கிறான், இப்போ பதினைந்து வயதுள்ள ஒரு பொண்ணு. அந்த பொண்ணுக்கு பேர் வந்து அருந்ததி தேவி. ஸோ அந்த அருந்ததி தேவி இவங்க எல்லாரும் தஞ்சாவூரில் என்னதான் கஷ்டமாக இருந்தாலும் உனக்கு நான் எனக்கு நீன்னு வந்து சந்தோஷமாக ஒரு குடும்பமாக ஒரு வேலையை ஒரு வேலையோ ரெண்டு வேலையோ சாப்பிட்டு சந்தோஷமாக தான் இருந்திருக்கிறாங்க. ஸோ அதே ஊரில் இருக்கிற சீமா பேகம், அவங்க சென்னைக்காரங்க தான், பட் அந்த ஊருக்காரங்க. அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, எனக்கு வந்து ஒரு பிரதர் இருக்கிறாரு, அவங்களுக்கு கல் திருமணம் ஆயிருக்கு அந்த பிரதரு, அந்த பிரதருடைய மனைவி. ஸோ இவங்களுக்கு வந்து நாலு வயசில் ஒரு குழந்தை சென்னையில் அமிஞ்சிக்கரையில் இருக்கிறாங்க. அந்த குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு ஒருத்தர் தேவை, நீங்கள் வேற கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, உங்கள் பொண்ணை வேணால் அனுப்புங்க, அவங்க போயிட்டு வந்து ஒரு பேபி சிட்டர் மாதிரி, அதாவது வந்து வீட்டுக்கு ஒரு ஹெல்ப்பாக மெய்டாக வந்து இருந்து குழந்தைய பார்த்துக்குவாங்கன்னு இந்த சீமா பேகம் கேட்கவே உடனே இந்த அம்மா விடோ அம்மாவும் வந்து விதவை அம்மாவும் சரி என் பொண்ணை அனுப்பிச்சி வைக்கிறேன்னு அனுப்பிச்சி வச்சிருக்கிறாங்க. எப்போ? டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஸோ வந்து எல்லாமே இருந்திருக்கிறாங்க. நாலு வயது பையனும் ஆறு வயது பையனும், ஒரு பேப்பரில் நாலு வயதுங்கிறாங்க, இன்னொரு பேப்பரில் ஆறு வயதுங்கிறாங்க. Okay, whatever it is. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, தீபாவளி பண்டிகை முடிஞ்ச பிறகு அமிஞ்சிக்கரை காவல் நிலையத்தில் இங்கே வந்து அந்த சீமா பேகம் தன்னுடைய பிரதர் அண்ட் பிரதருடைய ஒய்ஃபு கொடுத்தாங்க. அந்த பிரதருடைய பேர் வந்து முகமது நிஷாத், அண்ட் அந்த பிரதருடைய மனைவி பேர் வந்து நஸ்ரியான்னு ஒரு இதில், நாசியா ஒரு இதுலன்னு போட்டிருக்காங்க ஒரு பேப்பரில். ஸோ நஸ்ரியான்னு வச்சுக்குவோம். ஸோ இவங்க இந்த ரெண்டு பேரும் ஒரு வக்கீலை கூப்பிட்டுக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் இந்த மாதிரி எங்கள் வீட்டில் வந்து ஒரு பேபி சிட்டர் ஒரு மெய்டு ஒன்று இருக்கிறாங்க, பதினைந்து வயதுள்ள பெண், அவங்க திடீர்னு பாத்ரூமில் இறந்து கிடக்குறாங்க அப்படின்னு வந்து அன்கான்சியஸாக இறந்து கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லவே போலீஸ் வந்து உடனே சடலத்தை எடுத்து பார்க்குறாங்க. உடலை எடுத்து பார்க்கும்போது வந்து இறந்து போயிட்டாங்க தான் அந்த பிள்ளை, பாவம் சின்ன பொண்ணு, பதினஞ்சு வயசு உள்ள அருந்ததி தேவி. பட் உடல் முழுவதும் காயங்களாக இருக்குது, கழுத்து நெரிக்கப்பட்டிருக்கு, அண்டு உடம்புல வந்து நெருப்பு காயங்கள், சிகரெட் இதை வச்ச மாதிரி இருக்குது, அயன் பாக்ஸ் வச்ச மாதிரி இருக்குது. ஸோ அயன் பாக்ஸ் இருந்ததுன்னு இருக்கனால ஒரு டவுட் வருது. அப்போ கூப்பிட்டு ஒழுங்காக அந்த அம்மாவை நஸ்ரியாவை நாசியாவை அந்த இவங்களுடைய முகமது நிசாதுடைய மனைவி அவங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு பயங்கரமாக வந்து விசாரிக்கும் போது தான், இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது தான் அவங்க சொல்கிறாங்க, எங்கள் குழந்தைக்காக தான் நாங்கள் கூப்பிட்டு வந்தோம், பட் வந்த இடத்துல அந்த நாலு மாதத்துக்கு முன்னாடி தான் அந்த சின்ன பொண்ணு வந்து ஏஜ் அட்டன் பண்ண வயசுக்கு வந்துட்டா அப்படின்னு. என்னுடைய கணவருக்கு வந்து பல பெண்களோட தொடர்பு இருக்குது. ஏய் முகமது நிஷாது பண்ற என்னென்ன பொம்பளை சோக்கு கேட்குதா என் கோபி அப்படிங்கிற கணக்கா பொம்பளை சோக்கு கேட்டிருக்கு. யாருக்கும் முகமது நிஷாத்துக்கு வந்து பல பெண்களோட வந்து தொடர்பு. அவருடைய பார்வை வந்து டக்குன்னு அருந்ததி தேவி பதினைந்து வயது பெண் மேலே வந்து பாஞ்சிருச்சு.
இதை வந்து தாங்கிக்க முடியலையா நஸ்ரியாவால். உடனே நஸ்ரியா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வேணும்னே அந்த பதினஞ்சு வயதுள்ள பெண்ணை வந்து கொடுமைப்படுத்தியிருக்காங்க, திட்டியிருக்காங்க. அண்ட் தன் கணவருக்கும் அந்த பெண் மேலே வந்து கோவம் வரணுங்கிறதுக்காக தப்பு தப்பாக அவளை பற்றி பொய்யா சொல்லியிருக்காங்க, திருடுறா அது இதுன்னு, என் குழந்தைய அவன் நம்ம குழந்தைய அவ சரியாக பார்த்துக்க மாட்டான்னு. இதனால் அந்த க அந்த கணவன் இருக்கான்ல முகமது நிஷாத், அவனும் அட்டாக் பண்ணியிருக்கான், நிறையா வாட்டி துன்புறுத்தியிருக்கான். இது சீமா பேகத்துக்கு தெரிய வரவே சீமா பேகமும் சேர்ந்து துன்புறுத்தியிருக்கிறாங்க. ஸோ சம்பவத்தன்று தீபாவளிக்கு முந்தின நாளோ என்னமோ இந்த சீமா பேகம், முகமது நிஷாத், நஸ்ரியா மூணு பேர் அங்கே இருக்கிறப்ப முகமது நிஷாதுடைய நண்பர் ஒருத்தர் லோகேஷ்னு ஒருத்தர், அவரும் அவருடைய மனைவி ஜெயசக்தி, இவங்க எல்லாருமே அந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. இந்த வீட்டிலே வேற ஒரு வேலைக்காரியும் இருக்கிறாங்க. அந்த வேலைக்கு அந்த மெய்டுடைய பேர் வந்து என்னன்னா மகேஸ்வரி. இப்போ இந்த ஆறு பேர் கொண்ட குழு அங்கே இருக்கிறாங்க. இப்போ திடீர்னு வந்து இந்த லோகேஷும் அவருடைய மனைவி ஜெயசக்தி வந்து எங்கள் அவங்க வச்சிருந்த ஏதோ ஒரு அபகா அது என்ன ஜுவல் ஏதோ காணும்னு சொல்லவே இவ தான் எடுத்திருப்பான்னு சொல்லிட்டு இந்த நஸ்ரியா அம்மா சொல்ல எல்லாரும் சேர்ந்து அவளை போட்டு மிதி மிதி மிதின்னு மிதிச்சு அயன் அயன் பாக்ஸ் எல்லாம் சூடு வச்சு என்னென்னமோ பண்ணி அந்த பிள்ளை இறந்து போயிடுச்சு. அந்த அவ்வளோ துன்புறுத்தல் அவ்வளோ வேதனைகளோட அது பாவம் அது என்னென்ன கனவோடு இருந்துச்சாக்க ஏழையாக பிறந்தது ஒரு தப்பாச்சே. சரி, இறந்து போயிட்டோன்னே இவனுங்க என்ன பண்ணியிருக்கானுங்க, அவனுங்களுடைய அப்பார்ட்மெண்ட்லேயே அந்த ப பாத்ரூம்குள்ளே போய் பாடியை வச்சிட்டாங்க. ரெண்டு நாளாக பாடி அப்படியே இருக்குது, நாற்றம் அதிகமாயிட்டே போய் என்ன பண்ணுறது, கொண்டு போய் எங்கேயும் வந்து ப போட முடியல பாடின்னு சொல்லிட்டு பெட்டர் அட்வொகேட்டை கூப்பிட்டு அட்வொகேட் மூலமாக நம்மளே போயிட்டு இந்த மாதிரி அவளாக இறந்துட்டான்னு சொல்லிடுவோன்னு சொல்லி தான் போய் போலீஸில் வந்து இந்த மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கானுங்க. எங்கள் வீட்டு மெய்டு வந்து பாத்ரூமில் அன்கான்சியாக இறந்துட்டாங்க. போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணதில் கொலையாளிகளே இந்த ஆறு பேர் தான் சொல்லிட்டு ஆறு பேரையும் பிடிச்சி சிறையில் போட்டிருக்காங்க. பார்ப்போம், இதுக்கு இதுக்கு அவங்க மேலே வந்து நான்கு பிரிவில் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. கொலை வழக்கு, போக்சோ, தாழ்த்த அந்த பெண் வந்து அந்த சின்ன பொண்ணு வந்து தாழ்த்தப்பட்டவர் இனமா, ஸோ தாழ்த்தப்பட்டவர் வன்கொடுமை, அது இல்லாமல் வந்து சிறுவர்கள் வந்து தொழிலை வந்து தடுக்கணும்னு வந்து இருக்குது தடுப்பு சட்டம். ஸோ சிறுவர்கள் தொழில் தடுப்பு அந்த ஒரு இது வழக்குன்னு நாலு வழக்கு போட்டு உள்ளே தள்ளியிருக்காங்க. ப்ளீஸ், நீங்கள் எவ்வளோ தான் கஷ்டமாக இருந்தாலும் அவங்கவுங்க அவங்கவுங்க குழந்தைய எங்கேயுமே விடாதீங்க. நீங்களே வச்சு வளர்த்து ஒரு பதினெட்டு வயசு வரைக்கும் கூடவே வச்சு ஒரு ஒரு வேளை கஞ்சி சோறு போட்டாலும் பரவாயில்ல, நீங்களே வளர்த்து அனுப்புங்க. அதுக்கப்புறம் அவன் வரான் வரல அது அவனுடைய இஷ்டம். பட் அந்த பதினெட்டு வயசுக்கு முன்னாடி ஏதாவது ஆச்சுன்னா அது எல்லாத்துக்கும் காரணம் பெற்றோர்கள் தான்.